இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். இது போன்ற கதைகள் உங்களுக்கு வேண்டும். சேனலை தொடர்ந்து பார்க்கவும். இதை அனைவருக்கும் பகிரவும். இறைவனை சோதிக்க முடியுமா? டில்லியை ஆண்ட மன்னர் ஒருவரின் பட்டத்து யானை திடீரென இறந்துவிட்டது. மன்னருக்கு அந்த யானை மீது மிகவும் பிரியம். அதை சரிவர கவனிக்காததால் தான் அது இறந்துவிட்டதாக கருதி மன்னர் தங்களை தண்டித்து விடுவாரோ என யானை பாகன்கள் கவலையும் பயமும் கொண்டிருந்தனர். அப்போது சீக்கிய மத குரு மகான் குருநானக் அந்த வழியாக வந்து கொண்டிருந்தார். பாகன்களின் கவலை தோய்ந்த முகம் கண்டு காரணத்தை தெரிந்து கொண்டார். அவர்களிடம், யானை இறக்கவில்லை அப்பா, அப்படியிருக்க ஏன் கவலைப்படுகிறீர்கள்? குருவே வணக்கம் என சொல்லிக்கொண்டு அதை தொடுங்கள், யானை எழுந்துவிடும் என்றார். பயத்தில் இருந்த பாகன்களும் அவர் சொன்னதை அப்படியே செய்ய யானை எழுந்து நின்றது. வழக்கம்போல் வாலை ஆட்டிக்கொண்டு நடமாட ஆரம்பித்தது. இந்த தகவல் மன்னரை எட்டியது. அவர் வேகமாக வந்தார். குருவே, அந்த அதிசயத்தை நான் பார்க்கவில்லை. மீண்டும் ஒரு முறை யானையை சாக செய்து விடுவோம். நீங்கள் அதை எழுப்புவதை நான் பார்த்து விடுகிறேன் என்றார். நானக் சிரித்தார். மன்னரே, தாங்கள் கேட்பது சரியல்ல. பிறப்பதும் இறப்பதும் இறைவன் கையில் உள்ளது. ஏற்கனவே ஒரு முறை யானையை இறைவன் பிழைக்க வைத்து விட்டார். இன்னொரு முறையும் அவரால் அதை பிழைக்க வைக்க முடியும். ஆனால் இறையன்பு என்பதை தாங்கும் சக்தி நம்மில் யாருக்கும் இல்லை. அது பழுக்க காய்ச்சிய இரும்பு துண்டை போன்றது. அந்த துண்டை ஒரு முறை வேண்டுமானால் பிடித்துப் பார்க்கலாம். மீண்டும் மீண்டும் பிடிக்க இயலாது என்றார். இறை சக்திக்கு நானக் கொடுத்த விளக்கம் மன்னருக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவர் நானக்கை வணங்கி விடை பெற்றார்.